Dear friends, கர்த்தருடைய நாமத்தில் வாழ்த்துக்கள். நான் இப்போ இன்றைக்கு நம்ம ஒரு காரியம் பார்க்கலாம். மார்க்கில் 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுது, இயேசு 6 நாளைக்கு பின்பு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைச்சிட்டு போய் உயர்ந்த மலையின் மேலே போயிட்டு அவர்களை தனியே அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஏன் அவர் இந்த 3 பேருக்கு மறுரூபமாகி காண்பித்தார் என்று சொன்னால், முதலாவது அவர் தன் யார் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க, அவர்களுக்கு மட்டுமில்லை நமக்கும் வந்து கூட தான். அப்போது இவர் வந்திருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷன் மாத்திரம் அல்ல, அவர் முற்றிலுமாக தேவன். அதனால தான் மறுரூபமாகி அந்த தெய்வீகத்துவத்தை காண்பித்தார். ரெண்டாவதை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அந்த இடத்துல பிதாவினுடைய சித்தம் என்ன என்பதை காண்பித்தார். அவங்க பார்த்தாங்க, எலியாவையும் மோசேயும் பார்த்தாங்க. பார்த்த மாத்திரத்தில் அவங்க ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. ஆனால் ஆண்டவர் இல்லை இல்லை, அவங்க முக்கியம் இல்லை, வந்திருக்கிற இவர்தான் முக்கியம், இவருக்கு செவி கொடுங்கள்னு ஆண்டவர் அங்கே அந்த தன்னுடைய பிதாவின் சித்தத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார். மூன்றாவதை பார்க்கும் பொழுது அவரோடு கூட மகிமையிலே நாம் உட்பிரவேசிக்க வேண்டும். அதை காண்பிக்க தான் இவர்களை அழைத்து கொண்டு மறுரூபம் மலையா அந்த மலை மேலே போய் மறுரூபமாக்கி காண்பித்தார். அதுபோல் நாமும் பரலோகத்திலே போய் மறுரூபமாக வேண்டும். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் எப்படி மறுரூபமாகி காண்பித்தாரோ நாம் எல்லோரும் ஒரு நாள் மகிமையிலே மறுரூபம் ஆக வேண்டும் என்பதற்காக நாம் ஆயத்தமாகுவோம். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.